Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஐப்ரோஸ். நிறைய பேருக்கு வந்து ஐப்ரோஸ் வந்து எனக்கு ஒரு ஷேப்பாக இல்லை, என் ஹேருக்கு க்ரோத் இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பர்சனை பார்க்கும்போது நம்ம நோட் பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐஸும் நம்மளோட ஐப்ரோஸும் தான். ஸோ இதுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய பேர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. எப்படி ஒரு ஷேப் நம்ம கொண்டு வர்றது? இப்போ ஒருத்தருக்கு வந்து ஆர்ச் ஷேப் இருக்கும், ஒருத்தருக்கு ரவுண்ட் இருக்கும், ஒருத்தருக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், ஷேப்பே இருக்காது. ஸோ இவங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேஸ் டைப் அண்ட் ஹேர் க்ரோத்தாக இருக்கிற டைரக்ஷன் பொறுத்து தான் நம்ம அதுக்கு ஓரளவுக்கு சூட் ஆகிற மாதிரியான ஒரு ஷேப் தான் வந்து நம்ம இதில் கொடுக்க முடியும். அண்ட் ஒரே பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஐப்ரோஸ் ஒரு மாதிரி இருக்கும், ரைட் சைடு ஐப்ரோஸ் ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஈவனாக நம்ம ஒரு வியூ பார்க்கும்போது ரெண்டும் ஈவனாக இருக்கிற மாதிரியான ஒரு ஷேப் தான் நம்ம கொடுக்க முடியுமே தவிர அவங்களுக்கு வந்து எனக்கு ஆர்ச் ஷேப் வேணும், ரவுண்ட் ஷேப் வேணும்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்க முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு அவங்க லுக் வைஸ் நல்லா இருக்கிற மாதிரியான ஷேப் நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் மைக்ரோ பிளேடிங். இது எல்லாருமே பண்ணிக்கலாமான்னா எல்லாருக்குமே வந்து இது சூட் ஆகாது. ரொம்ப சென்சிட்டிவ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது சூட் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மைக்ரோ பிளேடிங் பண்ணலாம். அண்ட் ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா 18+, 18க்கு மேலே இருக்கிறவங்க யார் வேணாலும் மைக்ரோ பிளேடிங் பண்ணிக்கலாம். இது வந்து 2 to 3 years வரைக்கும் நம்ம கண்டிப்பாக அப்படியே இருக்கும். அண்ட் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் எகெயின் வந்து நம்ம ரீஃபில்லிங் பண்ணும்போது தான் உங்களுக்கு அதே பழைய லுக் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். இதோட சைடு எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. நீங்கள் ட்ரஸ்டபிள் பர்சன் கிட்ட பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே பெட்டர். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா என்னன்னா அந்த இங்கு அந்த நீடில் எல்லாம் புதுசா அது எக்ஸ்பைரி டேட்குள்ள இருக்கான்னு நீங்க செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க மைக்ரோபிளேடிங் பண்ணலாம். நிறைய பேர் இப்போ டேட்டூ ஃபில் பண்ற மாதிரியே உள்ளுக்குள்ள ஐப்ரோஸ் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுறாங்க. அது வந்து ஒரு தப்பான ஒரு வேன்னு தான் நான் சொல்லுவேன். மைக்ரோபிளேடிங் வந்து நம்ம ஹேர் வந்து இருக்கிற மாதிரியே வந்து நம்ம ட்ரா பண்றது தான் மைக்ரோபிளேடிங். ஆக்சுவலாக ஃபில்லிங் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஐப்ரோஸ் மட்டும் தனியாக வந்து தெரியற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.